ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண. Valluvan astrology channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜா பேசுகின்றேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாதகத்தில் தெரியாத ஒரு விஷயம். அதாவது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இந்த குடும்பம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் அடையலை, அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தா இனம் புரியாத ஒரு நோய், வயிற்று வலி, எல்லா டாக்டர்கிட்ட போவாங்க, எல்லா இடத்துலையும் போவாங்க, ஒன்றுமே இல்லை, நல்லா இருப்பீங்க, சரி ஓகே மருந்து மாத்திரை தரேன் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து கிளியர் ஆகாது. என்கிட்ட சில ஜாதகம் பார்க்குறது இல்லை பிரசன்னம் பார்க்கறதுக்கு வர்றவங்க ஃபஸ்ட்டு வந்து என்ன சார், சார் நான் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, செலவு பண்ணாத இது கிடையாது சார், எனக்கு இருந்தாலும் அந்த நோய் வந்து எனக்கு சரியாகலை சார், இதெல்லாம் எதனால், இது என்ன காரணத்தினால அப்படின்னு ஒரு சில பேர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நேரடியாக வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கான இந்த பதிவு பிரசன்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக துல்லியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்போது நம்ம வந்து அந்த பிரசன்னம் பார்க்கும்போது இன்றைக்கான டாபிக் வந்து பார்த்தோன்னா பிரேத சாபம். அந்த பிரேத சாபத்தினால என்னெல்லாம் பிரச்சனை வரும்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இனம் புரியாத ஒரு நோய், ஒற்றை தலைவலியாக இருக்கலாம். போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது சார், போகாத வைத்தியம் கிடையாது, செய்யாத மருத்துவம் கிடையாது, செய்யாத விஷயங்கள் கிடையாது, செய்யா போகாத கோயில் கிடையாது சார், ஆனால் எனக்கு தீரலை சார். ரெண்டாவது அதே மாதிரி வயிற்று வலி, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்குது. அப்போது இது ஜோதிடத்தை எடுத்து வந்து ஜாதகத்தை எடுத்து வந்து காமிச்சிட்டு சார் ஒன்றுன்னு தெரியல சார் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நம்ம வந்து இந்த பிரசன்னத்தை பார்க்கறதுனால அந்த பிரசன்னத்தில் பிரேத ச சாபம், அதாவது பிரேத சாபம் ப்ளஸ்ஸு பிரேத தோஷம் சொல்லுவாங்க. இந்த பிரேத சாபமும் தோஷமும் எப்படி வருது, எதனால் வருது, எதுக்காக நம்ம வந்து பார்த்தா அந்த பிரேத சாபம் வருது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது இந்த பிரேத சாபம் என்பது இந்த நம் முன்னோர்களோ நம்ம இறந்தவங்களோ யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறப்புக்கு நாம் காரணமாக இருக்கலாம்.
சரி, அப்போ இறந்த பிறகும் அவங்களுக்கு சரிவித செய்ய வேண்டிய சில கடமைகள் செய்யாமல் இருக்கலாம். இப்போ இதனால் வந்து பார்த்தா அந்த குலத்தில் வந்து பார்த்தா யாராவது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பார்த்தா தென்படும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பரோட எங்களுக்கு சொன்னாங்க, சார் நான் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது சார், போகாத நான் வைத்தியம் கிடையாது சார், அதாவது இந்த வயிற்று வலியால் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருந்தேன் சார் அப்படின்னு சொன்னார். இல்லைங்க, அது நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பார்த்து சரி பண்ணியாச்சு. இப்போ அந்த பிரேத சாபம் எப்படி வந்து பிரசன்னத்தில் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரேத சாபம் என்பது முதல்ல வந்து நம்ம குலதெய்வம், இஷ்ட தெய்வம், நம்முடைய குருநாதர் எல்லாத்தையும் நம்ம கும்பிட்டு நம்ம பிரசன்னம் பார்க்கும்போது முதல்ல மாந்தி இல்லாமல் பிரேதம் கிடையாது. அதாவது மாந்தி முக்கியமாக வந்து மாந்தி தான் மெயின். அப்போது பாதகாதிபதி முதல் விதி வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதியும் மாந்தியும் ஒன்றா இருக்கக்கூடாது, அதாவது இணையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மாந்தியும் பாதகாதிபதியும் ஒரே ராசியில் இருந்தால் அது பிரேத சாபம். அதே மாதிரி வந்து பாதகாதிபதி வீட்டில் மாந்தி இருந்தால் கண்டிப்பாக பிரேத சாபம். இது வந்து செகண்ட் ரூல்ஸ். மூணாவது ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதியும் மாந்தியும் பார்த்து கொண்டால் கண்டிப்பாக பிரேத சாபம் உண்டு. சரி, இப்போ இந்த பிரேத சாபத்தை ஆணா பெண்ணா நம்ம பிரசன்னம் போடும்போது பிரசன்னத்தில் ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் இருக்கும். அப்போது பிரேத பாதகாதிபதி ஆண் ராசியில் ராசியில் ஆணுடைய ராசியும் இருக்குது, பெண்ணுடைய ராசியும் இருக்குது. அதே மாதிரி ராசி கட்டத்தில் ஆண் ராசியும் நவாம்ச கட்டத்தில் ஆண் ராசியும் வந்தால் கண்டிப்பாக ஆணால் தரப்பட்ட பிரேத சாபம். அதே மாதிரி ராசி கட்டத்தில் பெண்ணுடைய ராசியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நவாம்சத்தில் பெண்ணுடைய ராசியும் இருந்தால் கண்டிப்பாக அது பெண்ணால் சம்பந்தப்பட்ட பிரேத சாபம் அப்படின்னு சொல்லப்படும். சரி, ஆனால் ஆண் ராசியில் ராசியில் வந்து ஆணுடைய நவா ராசியிலையும் பெண்ணுடைய அதாவது நவாம்சத்தில் பெண் ராசியில் இருந்தால் இருபால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணும் பெண்ணும் சார்ந்த பிரேத சாபம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பிரேத சாபத்துக்கு நம்ம வந்து வயதுன்னு பார்க்கலாம். இப்போ வயது அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து குழந்தை சாபமா இல்லை முதியவர்கள் சாபமா அப்படின்னு பார்த்தா, மாந்தி ஜலராசியில் இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா அது குழந்தைன்னு சொல்ல முடியாது. மாந்தி அதே மாதிரி காற்று ராசியில் இருந்தால் கண்டிப்பாக முதியவர்கள் சொல்லக்கூடியது. சரி, இப்போ இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக அதில் பதிவு பண்ணலாம். பாதகாதிபதி செவ்வாய் ஆனால் அவர் எப்படி மரணம் அடைந்தாங்க அப்படின்னா, ஆயுதத்தாலையும் நெருப்பாலையும் அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு வண்டியினாலையும் அடிபட்டோ ஆக்சிடெண்ட் ஆகியோ இறந்துருப்பாங்க அப்படின்னு நம்ம செவ்வாய் பார்ப்போம். அதே மாதிரி சனி இருந்தால் வறுமையாலும் பசியாலும், ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து காசு இல்லாமையினாலும் அவங்க வந்து வருந்தி இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ராகுவால் இருந்தால், அதாவது பாதகாதிபதி ராகா இருந்தால் கண்டிப்பாக விஷ தீண்டுதல், ஒருத்தர் வந்து விஷம் குடிச்சு இறந்துருக்கிறாங்க. ரெண்டாவது ஒரு தீய விஷத்தினால, விஷ ஜந்துனால நம்ம வந்து பார்த்தோன்னா அதை சொல்ல முடியும். இது வந்து பார்த்தா முக்கியமான சில விஷயங்கள். இதுவே வந்து பார்த்தோன்னா இந்த சாபம் எப்போ நமக்கு பட்டது, எப்போ நம்ம அதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்க்கணுன்னா அதையும் நம்ம ஈஸியாக அதில் பார்க்கலாம். எப்படின்னு கேட்டால் மாந்தி, சரிங்களா, மாந்தி முதல் திரிகோணம். திரிகோணம்னா என்ன? சில வீடியோ நான் கொடுத்துருக்குறேன். திரிகோணம் என்பது ஒன்று ஐந்து ஒம்பது. அப்போ முதல் திரிகோணமாக இருந்தால் கண்டிப்பாக இது வந்து பார்த்தோன்னா ஒரு அறுபது ஆண்டுகளுக்குள்ள, இப்பிலிருந்து ஒரு அறுபது ஆண்டுக்குள்ள நம்ம சொல்லலாம். இரண்டாம் திரிகோணம் என்பது ஐந்தாம் இடம், அதாவது ஆரூட லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடத்துல மாந்தி இருந்தால் கண்டிப்பாக பனிரெண்டு வருடங்கள், அதாவது இப்போலிருந்து பனிரெண்டு வருடங்களாக நம்ம சொல்லலாம். மூன்றாம் திரிகோணத்தில் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தோன்னா இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்போ இது எப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த சாபங்கள், அதாவது இந்த வருடங்களை எப்படி நம்ம கணக்கிடலாம் அப்படின்னு சொன்னால், ராகு ராசி கடத்தை சுற்றி வர்றதுக்கு அதாவது ஒன்றரை வருஷம் ஆகும். ஒன்றரை இன்ட்டு பன்னெண்டுன்னு போட்டோன்னா பதினெட்டு வருடங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு ராகு வந்து ஒரு ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பனிரெண்டு ராசியை கடக்கணும் குரு அப்படின்னா, அப்போ குருவை வச்சு தான் நம்ம வந்து இந்த பன்னிரெண்டு, இருபத்தி நான்கு, அறுபது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ குரு வந்து பார்த்தா ஒரு ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு பனிரெண்டு ஆண்டுகள் வரும். அப்போ அந்த பனிரெண்டு ஆண்டுகள் அப்படின்னு நம்ம அதை தான் நம்ம கணக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த பிரேத சாபத்தினால கண்டிப்பாக வந்து ஒரு குலம் ரொம்ப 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 வலியாலையும் வேதனையாலையும் நோயினாலையும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை நம்ம சரியாக பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டாவோ இல்லை அந்த சாபத்தை நம்ம எப்படி வந்து பார்த்தோன்னா சரி பண்ணிட்டாவோ கண்டிப்பாக இந்த தலைமுறைக்கே அந்த சாப நிவர்த்தியை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தா பிரசன்னத்தில் உண்டு. இந்த பிரசன்னத்தில் வந்து பார்த்தா நம்ம பார்க்கும்போது இப்போது நிறைய பேர் எங்கிட்ட வந்து புலம்புவாங்க, சார் நான் என்ன பாவமே எனக்கு பண்ணேன்னு தெரில சார், இப்படியெல்லாம் எங்களுக்கு நடக்குது, இப்படியெல்லாம் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்ல அவங்க அந்த சாபத்தை, அதாவது பிரேத சாபம் கொடுக்கறதுனால தான் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இதை வந்து பார்த்தா இன்னும் நம்ம டீட்டெயிலாக சொல்லலாம். ஆனால் இந்த பதிவில் இதை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். நெக்ஸ்ட் இதிலே பார்ட் இருக்குது, அதை நான் வந்து இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு சந்தேகம், உங்களுக்கு ஏதாவது உங்கள் வீட்டில் பிரச்சனை, உங்களுக்கு ஏதாவது சில விஷயங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு அந்த வாட்ஸ்அப் அனுப்புங்க. இல்லை வந்து நீங்கள் நேரில் வராமல் இருந்தாலும் வாங்க, உங்களுக்கான பிரசன்னத்தை போட்டு நம்ம அதுக்கு என்ன தீர்வு, இது தீர்க்க முடியுமா முடியாதா, சரிங்களா, அதை நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு அது பரிகாரம் சரியாக வந்துச்சா இல்லையான்னு பிரசன்னம் போட்டு பார்க்கலாம். அதாவது பிரசன்னத்தில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், ஒரு பரிகாரம் நம்ம போய் செய்ய போகிறோம், ஒரு கோயிலுக்கே நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து பார்த்தா அந்த அந்த நேர்த்திக்கடன் நடந்து முடிஞ்சதா இல்லையா அப்படின்றத விஷயத்தை வந்து பார்த்தா பிரசன்னத்தை மூலமாக ரொம்ப தெளிவாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது நீங்கள் உங்களுக்கு இந்த பதிவை நீங்கள் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி, வணக்கம்.